உடனே பிரச்சனைகள் வருது, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகுது, பல ஏழைகள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அந்த சம்பவங்கள் எல்லாம் நீங்க ரஹீக்ல நேரடியா படிக்கலாம். இந்த நேரத்துல இங்க கொஞ்சம் பிரச்சனையும் ஆரம்பிக்குது. சத்தியம் வரும் பொழுது முதல்ல கொஞ்சம் பிரச்சனை, குறைஷிகளுடைய வம்புத்தனம், நிராகரிப்பு, எதிர்ப்பு, எல்லா விதமான அந்த அநியாயங்களும் அரங்கேற்றப்படுகின்றன. ஏழை பலவீனமான முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், சுடு மணலிலே அவர்கள் தள்ளப்பட்டு பாறைகளை அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய அரவணைப்பாளர் குறைஷிகளுடைய தலைவர்களாக இருந்தும் அவர்களும் அங்கே அச்சுறுத்தப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அனுமதி பெற்று சொல்றாங்க, சரிங்க, ரொம்ப கஷ்டம் தாங்க முடியல, உங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொள்வதற்காக நீங்க ஊரை விட்டு கூட போயிடுங்க, ஊரை விட்டு கூட போயிடுங்க. இன்ன அர்தி வாசிஅத்துன் வ ஈயாய ஃபஅபுதூன். அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். நபியே, நடிகார்களுக்கு சொல்லுங்கள், என்னுடைய பூமி விசாலமானது, என்னை வணங்குங்கள். எனக்கு பிரியமான பூமி மக்காவா இருந்தாலும் சரி, அங்க என்ன வணங்க முடியலையா விட்டுட்டு போயிட்டே இருங்க, நான் பாத்துக்கிற மக்காவை, நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லை. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, என் பிறந்த ஊராச்சே விட்டுட்டு நான் எப்படி போறது? எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஊர் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு மக்காவை விட்டு அல்லாஹ் போக சொல்லிட்டான், பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிறேன். அது ரப்பு யாரு? நீங்களா? இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் உலகத்துக்கும் ரப்பு யாரு? அல்லாஹ். மாலிக் யாரு? அவன். கவலையப்படாதீங்க. ஹிஜ்ரத்து கடமை ஆயிருச்சா, முடியலையா, தௌஹீத் நிலைநாட்ட முடியலையா, தொழுகை விட மாட்டேங்கிறாங்களா, இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் வெளிப்படுத்த முடியலையா, அந்த ஊர்ல நீங்க இருக்க வேணாம், போயிடுங்க அப்படின்னு பல முஸ்லிம்கள் போறாங்க. கொஞ்சம் பேர் போறாங்க, அப்புறம் கொஞ்சம் திரும்பி வராங்க. அடுத்து ரொம்பவும் தொந்தரவு தாங்க ஆரம்பிச்ச உடனே ஒரு பெரிய ஏற்பாடு நடந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில 83 ஆண்களும் 19 பெண்களும் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஹபஷாவுக்கு போறாங்க. போக விடாம தடுக்கிறதுக்கு பெரிய முயற்சி நடக்குது. ஆனா அல்லாஹ் நாடி எது நடந்தது, கப்பல் ஏறி தப்பிச்சு போனாங்க. போனவங்களை ஹபஷால போய் கூட சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து அடுத்து ஆள் போட்டு அனுப்பி வச்சாங்க. ஆள் போட்டு அவங்களுக்கு அதிகமான சொத்து செல்வங்களை எல்லாம் கொடுத்து ஹபஷா மன்னரை இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்ட விட்டு அனுப்பி வைத்தார்கள். ஆனா அதுவும் நடக்கலை. இவையெல்லாம் வரலாறுகள், ரஹீக்ல நீங்க படிங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையான நேரத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில துன்பங்கள் ரொம்ப ஓவரா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அபூஜஹல் கொண்டாந்து ஒட்டகத்தினுடைய அந்த அசுத்தத்தை போட சொல்றான். அபூஜஹல் வந்து ரசூல்லாவை மிதிக்க பாக்குறான். பலவிதமான ரசூல்லாவையே கொலை செஞ்ச அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கடைசியில ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைக்கு பின்னாடி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹம்சா இஸ்லாத்தை ஏற்ற அநேகமா ஒரு மாசத்துக்குள்ளார அடுத்து உமரும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாம் நபியினுடைய பிரார்த்தனையாக இருந்தது. எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமை தழுகினார்களோ, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் சொல்லுகின்றார்கள், நாங்கள் எல்லாம் பலவீனப்பட்டு கொண்டிருந்தோம், உமர் இஸ்லாமை தழுகினார், அல்லாஹ் எங்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தான். அதுக்கப்புறமா வாடா பாத்துருவோம், என்ன சீரன் பாத்துருவோம். பள்ளிவாசல்ல போய் காபத்துல்லால போய் தைரியமா தொழுதாங்க.